சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ராமநாமத்தை ஓதுவதால் உண்டாகும் பலனை காணலாம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்று ரெண்டே எழுத்தினால். ராமனின் பெயரைச் சொன்னால் நன்மையும் செல்வமும் உண்டாகும், தீமையும் பாவமும் அழிந்து போகும், பிறவி மரணம் இரண்டும் நீங்கி பிறவிச் சூழலிலிருந்து விடுபடலாம். இதையேதான் ஸ்ரீராம ராம ரமேதி ராம் ரமே ராமாமே மனோரமே சகஸ்ரநாம தத்துஷ்பம் ஸ்ரீராம நாம வரானனே. விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதும் கூறி பெருமானை வழிபடக்கூடிய பலனை இந்த ராமநாமத்தை கூறுவதன் பேரில் சித்திக்கும்.